Poongatru நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் எபிசோட்ஸ்ல காலையில எழுந்த உடனே நடுத்தர வயதினரும் சரி முதியோர்களும் சரி எழுந்த உடனே என்ன மாதிரியான யோகாசனங்கள் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணலாம். ஸோ காலையில எழுந்த உடனே நமக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் இதுக்கு செலவு பண்ணா போதும், நம்ம மூட்டு வலிகள் இல்லாம பாத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ நான் சொல்லி கொடுக்குற இந்த யோகா பயிற்சிகள் வந்து பவன முக்தாசனம் சீரீஸ் அப்படி சொல்லுவோம். அதுக்கு இன்னொரு பெயர் என்னன்னா ஆன்டி ருமேட்டிக் குரூப். இந்த ருமாட்டிசம் அப்படின்னா முடக்குவாதம் அப்படின்னு அர்த்தம். சோ இந்த மூட்டுகள்ல ஏற்படக்கூடிய இந்த முடக்கு, அதாவது அந்த stiffness எல்லாம் ரிலீவ் பண்ணக்கூடியது தான் இந்த ஆன்டி ருமேட்டிக் குரூப்னு சொல்லுவோம். நம்ம உடம்புல முழுவதுமா பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறுல இருந்து முன்னூத்தி ஐம்பது ஜாயின்ஸ் இருக்கு. ஜாயின்ஸ் அப்படின்னா ஒரு இரண்டு போன்ஸ் சேரக்கூடிய இடம் தான் ஜாயின்ஸ் சொல்லுவோம். இந்த முந்நூறு முன்னூத்தி ஐம்பது ஜாயின்ஸ் நம்ம ஹோல் பாடியில இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மூவ் ஆகக்கூடியது, மூவ் ஆகாததுன்னு சொல்லுவோம். மூவபிள்னா இப்ப நம்ம இருக்கக்கூடிய கை கால்கள் எல்லாமே மூவபிள் ஜாயின்ஸ். இது மாத்திரமே ஒரு ஹண்ட்ரட் ஜாயின்ஸ் கிட்ட இருக்கு. சோ இது போல இருக்கக்கூடிய ஜாயின்ஸை நம்ம பார்ட் பார்ட்டா யோகா எப்பயாவது பண்ணிருக்கோமா? கண்டிப்பா கேட்டோம்னா முடியாது. பட் நம்ம தலையில இருந்து கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ஜாயின்ஸையும் இந்த பத்து நிமிஷ பயிற்சியில நம்ம வந்து பண்ண போறோம். இது நீங்க ரெகுலரா பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே நம்ம ஏஜிங்ல வரக்கூடிய arthritis ப்ராப்ளம், அதாவது நம்ம ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த முடக்குவாதங்கள், மூட்டு வலிகள், இது எல்லாமே நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம். டெய்லி பத்து நிமிஷம் மட்டும் இதுக்கு செலவு பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம இந்த ஆன்டி ருமேட்டிக் குரூப் இதுல பேர்ல இருக்க மாதிரியே முடக்குவாதம் இல்லாத நம்ம ஜாயின்ஸை வந்து நம்ம பார்த்துக்க முடியும். இது எப்படி பண்றதுன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த ஏர்லி மார்னிங் ஸ்ட்ரெச்சஸ் பவன முக்தாசம்ல முதலாவதாக நம்ம வரக்கூடிய உட்காரக்கூடிய பொசிஷன் பாத்தீங்கன்னா பேஸ் பொசிஷன் சொல்லுவோம். கால் ரெண்டுத்தையும் நீட்டி கையை வந்து நம்ம இடுப்புக்கு சைட்ல வச்சுக்கிட்டு நம்ம ரிலாக்ஸ் பண்ணுவோம். கண்ணை மூடிக்கோங்க. மூச்சு மெல்லமா உள்ள இழுத்து வெளியே விடுங்க. ஸோ நம்ம மனதையும் உடம்பையும் ஒரு நிலைப்படுத்தி நம்ம பயிற்சிக்குள்ள போகலாம். நான் சொன்ன மாதிரி தலையில இருந்து கால் பாதங்கள் வரைக்கும் நம்ம எல்லா முட்டையும் இதுல ஸ்ட்ரெச் பண்ண போறோம். அதுல முதலாவது நம்ம கால்ல இருக்கக்கூடிய விரல்களை பெண்ட் பண்ணலாம். ஒன் டூ, முன்னாடி பின்னாடி. This is இதுக்கு பேரு டோ பெண்டிங். அடுத்து ஆங்கிள் ஜாயிண்ட் நம்ம கணுக்கால பண்ணலாம். மூச்சை உள்ள இழுத்துக்கணும். மூச்சை உள்ள இழுக்கும் போது பாதத்தை மேல கொண்டு வாங்க. மூச்சை வெளியே விடும் போது பாதத்தை கீழே கொண்டு வாங்க. Breathe in, breathe out. இது ஆங்கிள் பெண்டிங். அடுத்து இந்த ஆங்கிளை இப்போ நம்ம ரொட்டேஷன் பண்ண போறோம், சுழற்ற போறோம். இதுக்கு நார்மல் மூச்சு வச்சுக்கலாம். ரெண்டு க பாதங்களையும் சேர்த்துக்கோங்க. கிளாக் வைஸ்ல ரொட்டேட் பண்ணுங்க. வலது புறமும் இடது புறமும். இது எல்லாமே நீங்க ஒவ்வொரு ஜாயிண்ட்லயும் ஐந்து ஐந்து முறை நீங்க வீட்டுல பயிற்சி செய்யலாம். இப்போ கணுக்கால் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ ஜாயிண்ட் முட்டிக்கு வரலாம். நீ பெண்டிங், ஒரு முட்டியை மடக்கி வச்சுக்கோங்க. இப்போ காலை நீட்டி மடக்கணும்.
எஸ், என்ன ஒன் டூ, இது மாதிரி ரெண்டு காலையும் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நீயை பெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் நீ ரொட்டேஷன். இந்த நீ ரொட்டேட் பண்ணும்போது அதே மாதிரி முட்டியை மடக்கி வலதுபுறமும் இடதுபுறமும் ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ். அடுத்து இடுப்பு பகுதி, ஹிப் ஜாயிண்ட்டுக்கு வரலாம். ஒரு காலை பாதத்தை நீங்க மறுபக்கத்துல இருக்கக்கூடிய முட்டி பக்கத்துல வச்சுக்கோங்க. இது நம்ம வந்துட்டு ஹாஃப் பட்டர்ஃப்ளை சொல்லுவோம். காலை மேல தூக்குங்க, முட்டியில கை வச்சுக்கிட்டு up down up down up down, relax. இது வந்து ரெண்டு காலையும் நம்ம பயிற்சி பண்ணணும். அப் டவுன். இது செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடுப்பு ஜாயிண்ட் தான் வந்துட்டு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ரிலாக்ஸ். இப்போ ஹிப் ரொட்டேஷன், அதே மாதிரி கால்களை மடக்கி வச்சுக்கலாம். இப்போ கையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முட்டியில வச்சுக்கிட்டு சுழற்றணும், வலது புறமும் இடது புறமும், clockwise anti clockwise. Relax. கால் நீட்டிக்கோங்க. பேஸ் பொசிஷன்ல ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு காலையும் இந்த மாதிரி நம்ம பண்ணணும். இப்போ நம்ம டோஸ் முடிச்சோம், கணுக்கால் முடிச்சோம், முட்டி பகுதியில முடிச்சோம், இடுப்பு பகுதி நம்ம முடிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பண்ணது ஆஃப் பட்டர்ஃப்ளை, இப்போ ஃபுல் பட்டர்ஃப்ளை நம்ம பண்ண போறோம். அது எப்படின்னா ரெண்டு காலையும் மடக்கிக்கணும், முட்டியை மடச்சிக்கோங்க. நம்ம பாதம் ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இருக்கணும். இது பேரு நம்ம பட்டர்ஃப்ளை போஸ்ன்னு சொல்லுவோம், தித்தாலி ஆசனம். இப்போ கால் முட்டியை தூக்கி இறக்கணும். Up down up down up down. ஸ்லோவா இந்த மாதிரி ஃபைவ் டைம்ஸ் நம்ம பண்ணணும். ரிலாக்ஸ். இப்போ நம்ம லோவர் லிம்ஸ் முடிஞ்சிருச்சு, கால் பகுதி முடிஞ்சிருச்சு. கைகளுக்கு ஆரம்பிச்சுக்கலாம். கை ரெண்டையும் நீட்டிக்கலாம், ஷோல்டர் லெவல்ல வச்சுக்கோங்க. ஹேண்ட் கிளென்ச்சிங், ரெண்டு கை விரல்களையும் மூடி நீட்டணும். Close open close open. அடுத்து ரிஸ்ட், மணிக்கட்டு, அப் டவுன் அப் டவுன். அடுத்து ரிஸ்ட் ரொட்டேஷன், கைகளை விரல்களை மூடிக்கோங்க. ரிஸ்ட் ரெண்டுத்தையும் சேர்த்து ரொட்டேட் பண்ணுங்க, clock wise anti clock wise, வலதுபுறம் இடதுபுறம்.
இது ஃபுல்லாவுமே நீங்க நார்மல் மூச்சு இழுத்து விட்டுக்கலாம். ரிலாக்ஸ். இப்போ ஃபிங்கர்ஸ் ரெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்போ, எல்போ ஜாயிண்ட் சொல்லுவோம். கைகளை நீட்டிக்கோங்க. மூச்சை உள்ள இழுத்துட்டு கைகளை மடக்கிக்கோங்க. மூச்சை வெளியே விடும் போது கைகளை நீட்டா வச்சுக்கோங்க. ரிலாக்ஸ். அப்படியே கை நீட்டிக்கோங்க. இப்போ நம்ம elbow rotation clockwise, anti clockwise, இது மாதிரி இரண்டு கைகளையும் நம்ம பண்ணிக்கணும். ரிலாக்ஸ். இப்போ நம்ம ஷோல்டர் தோள் பட்டைக்கான ரொட்டேஷன் பண்ண போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உள்புறமும் வெளிப்புறமுமாக பண்ணணும். ஃபைவ் டைம்ஸ் ஃபார்வர்டு, அதுக்கப்புறம் பின்புறமாக ஐந்து முறை. ரிலாக்ஸ். கைகள் முடிச்சதுக்கு அப்புறம் தலை அண்ட் கழுத்து பகுதிக்கு பண்ண போறோம். மூச்சு உள்ள இழுக்கும் போது மேல்புறம், மூச்சை வெளியே விடும் போது கீழே. Up, down. அதுக்கப்புறம் நம்ம வலது புறமும் இடது புறமும் ஐந்து ஐந்து முறை பண்ணிக்கலாம். வலது மூச்சு உள்ள இழுக்கணும், மூச்சை வெளியே விடும் போது நேராக, அண்ட் மூச்சை உள்ள இழுத்துட்டு இடதுபுறம். இந்த தலைக்கான கடைசி பயிற்சி என்ன அப்படின்னா ரொட்டேஷன், தலையை வந்து சுழற்றுறது. இப்போ கிளாக் வைஸா வலது புறமாக தலையை சுழற்றலாம். ஸோ முன்னாடி வரும்போது உங்க தாடை கழுத்துக்கிட்ட வரணும், சைடு வரும்போது உங்க காது தோள்பட்டை கிட்ட வரணும், பின்பக்கமாக தலை மூவ் ஆகணும். உங்களுக்கு செர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய கழுத்தெலும்பு தேய்மானம் இருந்ததுன்னா இந்த ரொட்டேஷன்ஸ் வந்து நீங்க அவாய்ட் பண்ணிடணும். இது ஐந்து ஐந்து முறை நம்ம பண்ணணும். ஸோ இப்போ நம்ம பண்ண எல்லா மூமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து ஐந்து முறை நீங்கள் ஒவ்வொரு கைகளையும் கால்களையும் பண்ணணும். இது பண்றது வந்து உங்களுக்கு டோட்டலாகவே பத்து நிமிடம் தான் ஆகும். நம்ம கம்ப்ளீட்டாக அந்த பயிற்சி முடிச்சோடனே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம கண்களை மூடி ரிலாக்ஸ் பண்ணி இந்த பயிற்சியை நம்ம முடிச்சிடலாம். எல்லாரும் இந்த பயிற்சிகள் பார்த்துருப்பீங்க. இந்த பவன முக்தாசன் சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில எழுந்த உடனே பத்து நிமிடம் நீங்க இந்த ஜாயிண்ட் எக்ஸசைஸ் பண்ணலாம். இது வந்து இந்த எல்லா மூட்டுகளையும் வந்து லூசனிங் எக்ஸசைஸ் சொல்லுவாங்க. யோகா பயிற்சிக்கு போறதுக்கு முன்னாடி இதை நம்ம பண்ணிட்டு செஞ்சோம் அப்படின்னா நம்ம எல்லா பயிற்சிகளும் பெட்டராகவே பண்ணலாம். இதை மாத்திரமே கூட நீங்க வந்துட்டு ஃபைவ் கவுண்ட்ஸ்ன்னு சொல் சொல்றதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பத்து கவுண்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணி ஒவ்வொரு மூட்டுக்கான பயிற்சிகள் நீங்க ரெகுலராகவே பண்ணாலே வந்து ஒவ்வொரு ஜாயிண்ட்டுமே உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், நல்லா ஃபிளெக்சிபிள் ஆகும். நம்ம ஒவ்வொரு சைனோவியல் ஜாயிண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அங்க இருக்கக்கூடிய சுரப்பிகளை அது நல்லாவே அந்த சைனோவியல் ஃப்ளூயிடோட சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். இதை நீங்க ரெகுலரா பண்ணிட்டு வந்தாலே போதும். ரொம்ப உங்களுக்கு பெனிஃபிட் வேணும் அப்படின்னா காலையில ஒரு முறையும் மாலை ஒரு முறையும் நீங்க ரெகுலரா பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த முடக்குவாதம், மூட்டுகள்ல வரக்கூடிய எல்லா பிரச்சனைகள்ல இருந்து நம்மளுக்கு பெட்டரா தீர்வு கிடைக்கும்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.